ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம நம்ம தமிழ் பாட புத்தகத்துல செய்யுள் பகுதியில வந்த மூதுரை என்ற தலைப்பிலான நமது ஔவையார் எழுதிய பாடலை ராகத்தோட பாட போறோம். இப்படி ராகத்தோட கை அசைவுகளோட பாடும் பொழுது அதனோட அர்த்தத்தையும் புரிஞ்சு நம்ம பாடும் பொழுது சீக்கிரமா நமக்கு மனப்பாடம் ஏறும். சரியா? அந்த செய்யுளுடைய கருத்தும் புரியும், அதற்கேற்ற மாதிரி மனப்பாடமும் ஈஸியா நம்மளால செய்ய முடியும். சரியா? நான் ஒவ்வொரு வரியையும் கை அசைவோட ராகத்தோட பாடுறேன், அதே மாதிரி நீங்களும் பாடணும். சரியா? மூதுரை எழுதியவர் ஔவையார். நான் முதல் வரியை பாடுறேன், அதுக்கப்புறம் அதே தொடர்ந்து நீங்க பாடணும். சரியா? ஒவ்வொரு வரியும் நான் ஆக்ஷனோட பாடுறேன், அதுக்கப்புறம் நீங்க தொடர்ந்து பாடுங்க. அடக்கம் உடையார் அறிவிலார்
அடக்கமுடையார் அறிவிலார்
என்றெண்ணி
என்றெண்ணி
கடக்க கருதவும் வேண்டாம்
கடக்க கருதவும் வேண்டாம்.
மடைத்தலையில்
மடைத்தலையில்
ஓடுமீன் ஓட
ஓடுமீனோட
உருமீன் வருமளவு
உருமீன் வருமளவு
வாடி இருக்குமாம் கொக்கு.
வாடியிருக்குமாம் கொக்கு.
ம் இப்பாடலை எழுதியவர் யாரு?
ஔவையார்.
ஒரு முறை ராகத்தோடு கையசைவோடு பாடுங்க.
அடக்கமுடையார் அறிவிலார் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடத்தலையில் ஓடு மீனோட ஒரு மீன் வருமளவு வாடியிருக்குமாம் கொக்கு.
ம் வெரி குட். அல்ல, அடக்கம்னா பணிவு அப்படின்னு அர்த்தம். சரியா? கடக்கனா வெல்ல அப்படின்னு அர்த்தம். மடைத்தலைனா நீர் பாயும் வழி. அந்த மடைத்தலைக்கு என்ன ஆக்ஷன் கொடுத்தோம்? மடைத்தலைக்க ஏன்னா நீர் பாயக்கூடிய வழி, நீர் அப்படிதான் பாயும் இல்லையா? அடுத்தது அறிவிலர்னா அறிவு இல்லாமல் இருப்பவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. கருதவும் அப்படின்னா நினைக்கவும் அர்த்தம். உருமீன், உருமீனுக்கு மிஸ் என்ன ஆக்ஷன் கொடுத்தேன்? ஆஹ் பெரிய பெரிய உருமீன்னா பெரிய மீன். அப்போ அந்த ஆக்ஷனை வச்சு நம்ம கண்டுபிடிச்சலாம் பெரிய மீன். இந்த பாடலினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து மடையில் மடையில் பாய்கின்ற நீர், அதாவது மடையில்னா அந்த மடைத்தலைன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஓடையில் பாயக்கூடிய நீர், நீர்ல ஓடுகின்ற சிறு மீன்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா அங்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கொக்கு என்ன செய்யும் அப்படின்னா, அங்க காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கொக்கு என்ன பண்ணும்னா, சிறு மீன்கள் ஓடட்டும், ஆனா உரு மீன் பெரிய மீன் வரட்டும், அப்ப அந்த வரும் பொழுது அதை நம்ம எடுத்துக்கலாம், சாப்பிட்றதுக்கு கொத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கும். சரியா? அதே போலதான் அடக்கமுடையவர்களும் அமைதியா இருப்பாங்க. அடக்கமுடையவர்கள் அமைதியா இருக்காங்கிறதுக்காக நம்ம அவங்கள்ட்ட திறமை இல்லைன்னு நினைக்க கூடாது. சரியா? அவங்களுக்கு திறமை இருக்கும், அடக்கமுடையவர்களிடத்துலதான் திறமை அதிகமாக இருக்கும் அப்படின்னு இந்த கருத்து சொல்லுது. சரியா? அதாவது நம்ம தவறாக எண்ணக்கூடாது. பொறுமையா இருக்காங்க, அடக்கமுடையவங்களா இருக்காங்க அப்படின்னா அவங்கள தவறாக எண்ணக்கூடாது. சரியா? இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். பொருள் புரிஞ்சுதா?
பிடிச்சதா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.